விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹமாஸ் இயக்கம் தாங்கள் போர் நிறுத்தத்தை அனுமதிப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. கெய்ரோவினுடைய ஷர்மல் ஷேக் பகுதியில் இடம்பெற்று வருகின்ற இஸ்ரேலுடனான உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளின் பிறகு சற்று முன்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சற்று முன்னர் வெளியான இந்த அறிவிப்பில் என்ன கூறியிருக்கிறார்கள்? இரண்டு விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. முதலில் மிக முக்கியமானது, 20 பலஸ்தீனர்கள், அதாவது 2000 பேர் விடுவிக்கப்படுவதற்காக 20 இஸ்ரேலியர்கள் முதற்கட்டமாக விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. அதாவது உங்களுக்கு தெரியும், சில நாட்களுக்கு முன்னர் நாங்கள் பிரத்யேகமாக ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம் இல்லையா? அமெரிக்க ஜனாதிபதியினுடைய காணொலி வெளிப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பலஸ்தீனிலே யுத்தம் அமுலாகிறது என்று குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? அதற்கு ஒரே ஒரு தடங்கள் மாத்திரம்தான் இருந்தது. பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு சில நிபந்தனைகளோடு மாத்திரம் அந்த 20 அம்ச கோரிக்கைகளுக்கு ஏற்பதாக அறிவித்திருந்தது. அதாவது இஸ்ரேலினுடைய சில பேச்சுவார்த்தைகள் இடம்பெற வேண்டும், அதில் இஸ்ரேல் முற்றுமுழுதாக நீக்கம் பெறுகின்ற பட்சத்தில் தான் ஆயுதங்கள் கீழே வைத்தல் தொடர்பில் சில தகவல்களை, ஆயுதங்கள் கீழே வைத்தல் என்ன தொடர்பில் தகவல்களை வெளியிட முடியும் என்று தெரிவித்திருந்தது. இப்போது கெய்ரோவிலே அது தொடர்பான கெய்ரோவிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே சமாதானத்தை கொண்டு வருவதற்காக பாடுபட்ட எகிப்து, கத்தார், துருக்கி உள்ளிட்ட நாடுகள், மத்திய தரை நாடுகள், மத்திய அரபுக்கடல் நாடுகள் மற்றும் அமெரிக்காவுக்கு தாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே முற்றுமுழுதான இஸ்ரேல் படையினரினுடைய காசா பிராந்தியத்திலிருந்து நீக்குதல் அல்லது அவர்கள் விலகிக் கொள்ளுதல், அவர்கள் முற்றுமுழுதாக கையகப்படுத்தியுள்ள அத்தனை பிரதேசங்களையும் விட்டு விலகிச் செல்லுதல், இந்த நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும். அந்த நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற காலகட்டத்திலே அந்த நடவடிக்கைகள் உண்மைத்தன்மையாக இடம்பெற வேண்டும். இஸ்ரேல் முற்றுமுழுதான வாபஸ் பெறுதலை அறிவித்ததனைத் தொடர்ந்து வாபஸ் பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து முற்றுமுழுதாக இஸ்ரேல் நீங்கியதன் பிறகு பலஸ்தீன கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அங்கே மக்களினுடைய ஆட்சி வரும். முழுமையாக அங்கே இது போன்ற நடவடிக்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான மிக முக்கியமான குறிப்புகளை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே இன்னும் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. சில தகவல்களின் பிரகாரம் ஹமாஸ் அதனை உத்தியோகபூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கின்ற போது முதல் கட்டமாக பணைய கைதிகளினுடைய விடுதலையின் போது 20 இஸ்ரேலியர்களை விடுதலை செய்ய இருக்கிறார்கள். அதற்கு பதிலாக 2000 பலஸ்தீனர்களை இஸ்ரேல் வெளியிட வேண்டும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு இணக்கம் காணப்பட்டிருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. எப்படியோ இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதிகள் இருவருமே இப்போது அதற்கு பிரதமரும் அவர்கள் ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போதைய நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியும் அறிவித்திருக்கிறார். இந்த உத்தியோகபூர்வமான தகவலை ஹமாஸ் அவர்களினுடைய நடுவர்கள் மூலமாக அறிவித்திருக்கிறது அமெரிக்க ஜனாதிபதிக்கு. அமெரிக்க ஜனாதிபதி அதனை இப்போது இஸ்ரேல் பிரதமருக்கும் அறிவித்திருக்கிறார். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை இஸ்ரேல் பிரதமருக்கு தெளிவுபடுத்தியதன் பிறகு இப்போது அது உத்தியோகபூர்வமான ஒரு ஆவணமாக மாறுகிறது. ஆகவே எப்போது எந்த நேரத்திலிருந்து உத்தியோகபூர்வமாக போர் நிறுத்தம் அமுலாகிறது என்பது இன்று அல்லது நாளை அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்கள் என்று தெரிகிறது. ஆகவே சரியாக எந்த நேரத்திலிருந்து யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கிறது, ஏனென்றால் இஸ்ரேல் படையினர் வெளியேறுவதற்கும் ஒரு நேரம் கொடுக்கப்பட வேண்டும். அதோடு அந்த முறைமையாக அவர்கள் செல்கிறார்களா என்பதனை கண்காணிப்பதற்கான ஒரு சர்வதேச பொறிமுறையும் அங்கிருக்க வேண்டும். இவைகளெல்லாம் தீர்மானித்து ஒரு கால அவகாசம் கொடுக்கப்பட்டு அதிலிருந்து விலகுவார்கள் என்று என்ன தோணுகிறது. என்றால் இப்போது சொல்லி நாளை அவர்களால் வெளியேற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது இல்லையா? குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் அவர்கள் பலஸ்தீனத்தினுடைய பல பகுதிகளை தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அவர்களினுடைய குறிப்பாக உதாரணமாக சொல்ல போனோம் என்றால் பல பாடசாலைகள் அங்கே இருக்கின்றன. அவைகள் இப்போது அவர்களுடைய காவலரண்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. பல பள்ளிவாசல்கள் இடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. பல மக்களினுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்விடங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவற்றிலே இவர்கள் இவர்களுடைய இடங்களாக கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் கவனிக்கப்பட வேண்டி இருக்கிறது. அவர்கள் அனைவரும் வெளியேற வேண்டும். அது மாற்று கருத்துகளிலே வெளியேறுவார்கள். 1967களுக்கு முற்பட்ட எல்லைகளுக்கு செல்ல வேண்டும் என்பது இங்கே ஒரு விடயமாக இருக்கிறது. சர்வதேசம் வலியுறுத்துவதும் அதுதனைத்தான். என்றால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களாகத்தான் இஸ்ரேலினுடைய நிலப்பகுதியில் இருக்கின்றன பல. அவற்றில் சட்டவிரோதமற்ற குடியிருப்புகள் என்று சொல்வதை விட சட்டவிரோதமான குடியிருப்புகள் தான் அதிகம். அவைகளை நீக்கிக் கொள்வது தொடர்பிலும் இங்கு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பது பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும், கரிசனை செலுத்த வேண்டும். ஆகவே ஐக்கிய நாடுகள் சபையை விதந்துரைத்திருக்கின்ற விடயங்களை வைத்து பார்த்தோம் என்றால் அதில் சொல்லப்படுகின்ற விடயங்களும் கூட 1967களுக்கு முற்பட்ட, அது 1967களுக்கு முற்பட்ட எல்லைகளுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் ஐக்கிய நாடுகள் சபை கூட விதந்துரைத்திருக்கின்ற விடயங்களில் வரக்கூடிய விடயங்கள். அவை அதனை வைத்து பார்க்கின்ற போது என்னென்ன விடயங்களை செய்திருக்கிறார்கள், செய்ய போகிறார்கள், செய்கிறார்கள் என்பது மிக முக்கியமானதாகவே 1967களின் பிறகு எல்லைகள் விஸ்தீரமாக்கப்பட்ட போது, விஸ்தரிக்கப்பட்ட போது அந்த 1967களுக்கு முற்பட்ட எல்லைகளுக்கு மீண்டும் இஸ்ரேலியர்கள் செல்வதற்கு இணக்கம் கொடுப்பார்களா என்பதும் இங்கே கேள்விக்குறிதான். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் சட்டவிரோதமற்ற நிலையில் உட்பிரவேசித்ததை விட சட்டவிரோதமாக உட்பிரவேசித்திருக்கிறார்கள் பல இடங்களிலே. பலஸ்தீனர்களினுடைய நிஜ பூமிகள் அங்கே அவர்களிடமாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவைகள் எப்படி மீள கொண்டு வரப்படுகின்றன என்பதும் இங்கே மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதி நோபல் பரிசை இலக்கு வைத்துத்தான் இவை அனைத்தையும் செய்கிறார் என்பதும் தெளிவாகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி எப்போது உறுதியாக சொல்லிவிட்டார், இம்முறை யுத்த நிறுத்தம் வருவது உறுதி என்று. இவ்வளவு காலமும் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர முடியுமான சூழல் அமெரிக்காவுக்கு இருந்தும், இவ்வளவு பலஸ்தீனத்தினுடைய அத்தனை துறைகளையும் இல்லாமல் செய்ததன் பிறகு அவசரமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் என்றால், இப்போது நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. வேதியியலுக்கான நோபல் பரிசு, பொறியியல், அப்படி பல துறைகளுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இந்த நிலையில் சமாதானத்துக்கான நோபல் பரிசை வெல்வது ஒன்றுதான் அமெரிக்க ஜனாதிபதியின் குறி. அது இம்முறை உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவருக்கு இருக்கிறது. எனவேதான் அவர்கள் அனைத்தையும் செய்கிறார்கள் என்பது உலகம் அறிந்த ஒரு விடயம். அவருக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைக்கிறதா, அவருக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைக்கவில்லை என்பது எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம், பலஸ்தீன மக்களுக்கான விடிவு கிடைக்க வேண்டும். அந்த பலஸ்தீன மக்களுக்கான விடிவு என்பது பலஸ்தீன மக்களினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. அது மிக முக்கியமானது. ஆகவே எவர் எந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எது செய்தாலும் சரி, இறைவன் மிக அறிந்தவன். உள்ளச்சத்தோடு நாங்கள் கேட்பது ஒன்றுதான், அந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். ஆகவே அது கிடைக்கக்கூடிய பட்சத்திலே அது யார் மூலமாக நடந்தாலும் நல்ல விடயம் தானே. அவர்கள் என்ன நோக்கம் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடையது. பொதுவாக வந்துவிட்டால் அதன் நோக்கம் தானே நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே அது ஏற்கனவே குறிப்பிட்டதை போல மக்களினுடைய பக்கத்திலிருந்து சிந்திக்கப்பட்ட ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தமாக இது கைச்சாத்திடப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இது கைச்சாத்திடப்பட்டு, அதிலும் குறிப்பாக இன்னுமொரு விடயம் இருக்கிறது, சர்வதேச நிர்ணயங்களோடு அமெரிக்காவை கொள்ளாமல் ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது பொதுவான ஒரு அமைப்பையோ முன்னிலைப்படுத்தி இது உத்தியோகபூர்வமாக மக்களுக்கும் முன்வைக்கப்பட்டு இது கைச்சாத்திடப்படுகின்ற போது அது மிகவும் பெருமதியானதாக மாறும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. காரணம், அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார், பல தசாப்தங்கள் நீடித்த ஒரு யுத்தம் தான் இப்போது நிறைவுக்கு வருகிறது என்று. அப்படியானால் உறுதியான தீர்மானங்கள் அல்லவா இருக்க வேண்டும். மீண்டும் இஸ்ரேல் நினைத்தால் அடுத்த நிமிடம் அங்கே செல்கின்ற அந்த நிலைகள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும். முறையாக உருவாக்கப்படுகின்ற பலஸ்தீன அரசாங்கத்துக்கான வழி கொடுக்கப்பட வேண்டும். அதன் பிறகு பலஸ்தீனத்திலும் இராணுவம் உருவாக்கப்பட வேண்டும். பலஸ்தீனத்துக்கான உத்தியோகபூர்வ இராணுவம் என்றால் ஒரு நாடு இருக்கிறது, உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாட்டுக்கு தூதுவர நிலையங்கள் இருக்கிறது, அந்த நாட்டுக்கென்று உத்தியோகபூர்வ இராணுவம் என்னும் அவசியம் இல்லையா? அவருடைய நிர்வாக பிரிவு தேவை. அவைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் என நடைபெறுகிறது என்று. அவை இப்போதைய நிலையில் சற்றே சந்தோஷப்படக்கூடிய விடயமாக தான் இருக்கிறது. தொடர்ந்து அன்பான நேயர்களே.